நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, உனக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் விண்ணக வீட்டிற்கு வந்து சேர்வாய். நிச்சயமாக இந்த வார்த்தைகளை இப்பொழுது நமது ஆண்டவர் இயேசு நமது திருத்தந்தைக்கு சொல்கின்றார் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அதனால தான் ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கு.
Do you love me? Then thank you very much.
திருப்பி ஆரம்பிக்கலாம்.
Do you love me? Then thank you very much. I read the word of Jesus.
புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருத்தந்தை இயேசுவின் வார்த்தைகளை மக்களோடு பகிர்ந்து கொள்கின்றார். Do you love me? நீங்கள் என்னை அன்பு செய்கின்றீர்களா என்று விவிலியத்திலிருந்து வாசிக்கின்றார். வாசிக்கும் பொழுது நேச்சுரலாக எந்த விதமான ப்ராம்ப்டிங்கும் இல்லாமல், இப்போ நம்ம செய்கிறேன்னு சொன்னால் சொல்லணும், 4-5 வாட்டி சொல்லணும், எழுதி கொடுக்கணும், நான் இப்படி சொல்லுவேன், நீங்கள் அப்படி செய்யுங்க, அப்போ கூட வராது இல்லையா? அங்கே முழு கோயில்லையும் நேச்சுரலாக do you love me கேட்டோன்ன மக்கள் எஸ் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இவ்வளவு அழகாக சிரித்த ஒரு புன்முறுவல் பூத்த ஒரு திருத்தந்தையை நாம் பார்த்தது. John Paul II was great, amazing. Benedict the 16th ஆசீர்வாதப்பர், amazing. ஆனால் நேச்சுரலாக மக்களை பார்க்கும் பொழுது, மக்களோடு பேசும் பொழுது அவ்வளவு அழகாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புன்முறுவலோடு அன்போடு அந்த சிரித்த ஒரு திருத்தந்தையை எனது வாழ்வில் நான் பார்த்ததில்லை. இன்றைக்கு ஒரு 6 மணி போல் 2 குருக்களை நான் ஏர்போர்ட்டுக்கு கொண்டு போய் விடும் பொழுது, நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, ஓகேயா? நான் செய்கிறதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. மொபைல் ஃபோனில் காடி ஓட்டிகிட்டு இருக்கும் பொழுது திருத்தந்தையின் கடைசி திருப்பலி லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருந்தது. அப்பொழுது அந்த மறையுரை ஆற்றிய கர்தினால் சொல்கின்றார், உண்மையில் இவர் மக்களை அன்பு செய்தார். அப்போ அந்த மக்கள் எஸ் சொன்னாங்கல்ல, அதுபோல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் அந்த மற்ற குருக்களுக்கு சொன்னேன், ஃபாதர், இனிமே இப்படி ஒரு போப்பை எனது வாழ்நாளில் நான் சந்திக்க மாட்டேன் என்று நினைக்கின்றேன். என்னென்னு சொன்னால் இவர் எக்ஸ்ட்ரா ஆர்டினரி.
நமது எதிர்பார்ப்புகளுக்கு அப்பால் பட்டவர். நான் யார்? சாதாரண ஒரு குரு. நீங்கள் சில நேரம் பில்டப் பண்ணுவீங்க, ஃபாதர் அப்படி ஃபாதர் இப்படி. ஆனால் இந்த டயசிஸ் எடுத்து பார்த்தேன்னு சொன்னால் நான் சாதாரண ஒரு குரு. நம்ம கார்டினல்கிட்ட போய் கேட்டால் ஜூலியனா அப்படி இருக்கிறாரா? தெரிஞ்சிருக்காது, ஞாபகம் இருக்காது. ஆனால் அந்த திருத்தந்தை சிங்கப்பூரிலிருந்து போக முதல் எல்லா குருக்களையும் அவர் ஆசீர்வதித்து விட்டு கடைசியாக நான் நிற்கிறேன். எனக்கு முன்னுக்கு ஒரு கருதினால் நிற்கிறார். அவரை தாண்டி நம்மளால் போக முடியாது. ஸோ அந்த கருதினாலிடம் நான் கேட்கின்றேன், ஆண்டவரே, ஆங்கிலத்தில், ஆண்டவரே நீங்கள் பார்த்துருக்குறீங்க அவரை மெனி டைம்ஸ், அப்போ எதுக்கு எனக்கு முன்னுக்கு நிற்கிறீங்க? கொஞ்சம் பின்னுக்கு போனால் நான் போயிடுவேன்ல. அவர் ஒன்றுமே பேசாமல் போயிட்டாரு. ஸோ கடைசியில் எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. கடைசி எந்த விதமான பிரயோசனமும் இல்லாத, பெருமதியும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு குரு, அவர் எனது கைகளை தொட்டு என்னை பார்த்த பார்வை, அந்த இன்டென்ஸ், அது நீங்கள் ப்ரொஃபைல் பிக்சரில் போய் பாருங்கள், இன்னும் இருக்குது. நான் என்னால் மாற்ற முடியலை. அது அந்த பார்வை, அந்த அன்பு, அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. அந்த அன்பைத்தான் இறைவன் ஒவ்வொருவரிடமிருந்தும் எதிர்பார்க்கின்றார். அதே ஆர்வத்தை தான் இறைவன் ஒவ்வொருவரிடமிருந்தும் எதிர்பார்க்கின்றார். முக்கியமானவர்களுக்கு நாங்கள் செய்வது சகஜம். ஆனால் முக்கியம் அற்ற ஒருவருக்கு அது செய்வது ரொம்ப கஷ்டம். அதற்கு நாம் புதுமைகளை விசுவசிக்க வேண்டும். இப்போ ஒரு 2-3 வாரமாக நாங்கள் புதுமைகளை பற்றி பேசுகின்றோம், அரும் அடையாளங்களை பற்றி பேசுகின்றோம். இன்றைக்கு யோவான் நற்செய்தி நாங்கள் மீண்டும் எடுத்தது, அவர் சொல்கின்றார், இயேசு செய்த அரும் அடையாளங்கள் இன்னும் பல இருக்கின்றன. அதை எழுதினால் அது இந்த புத்தகத்தில் கொள்ளாது. ஆனால் சில வேளைகளில் அந்த அரும் அடையாளங்களை நாங்கள் புரிந்து கொள்கின்றோமா என்பது ஒரு கேள்வி. ஒரு ஆலயம், அந்த ஆலயத்திற்கு நிறைய மக்கள் விசுவாசத்துடன் வருவார்கள். எப்படி இருந்தாலும் ஆலயங்களுக்கு திடீர் திடீரென்னு எங்கேயாவது இருந்து ஒரு பாவச்சோதனை வரும். நம்ம இந்திய கண்டெக்ஸ்ட்லேயே பார்க்கலாம், சரியா? பாவ சோதனை வரும். இந்த ஆலயத்திற்கு எப்படி பாவ சோதனை வருகிறதுன்னு சொன்னால், அந்த ஆலயத்துக்கு பக்கத்தில் ஒரு கடை இருந்திருக்கு. இப்போ திடீரென்று அந்த கடையை ஒரு வியாபாரி எடுத்து அதில் டாஸ்க் மார்க் ஒன்று ஆரம்பிக்கின்றார். சில பேருக்கு குதூகலமாக இருக்கும், ஆரம்பிக்கின்றார். ஆரம்பிக்கும் பொழுது அந்த கோயிலுக்கு வருவார்கள் இல்லையா விசுவாசிகள், விசுவாசத்துடன் ஃபாதர்கிட்ட போய் சொல்கிறாங்க, ஃபாதர் இது நல்லதுக்கு இல்லை, இது வந்தால் கோயில் மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிப்பார்கள். அவ்வளவு நம்பிக்கை கோயில் மக்கள், இதை விட்டுட்டு அங்கே போவாங்கன்னு சொல்லிட்டு குறைய ஆரம்பிப்பார்கள். ஆகவே நாம் ஏதாவது செய்ய வேண்டும். ஃபாதர் என்ன சொல்லுவார்? சாதாரணமாக போய் ப்ரொடெஸ்ட் பண்ண சொல்லுவாரா? பயமுறுத்த சொல்லுவாரா? இல்லை. ஃபாதர் சொன்னார், சரி நம்ம ஜெபம் படிக்கலாம், we will pray. So ஒரு 2 வாரமாக இந்த மக்கள் விசுவாசத்துடன் செபிக்கின்றார்கள். 2 வாரம் முடிஞ்சதும் ஒரு ராத்திரி இடியுடன் கூடிய கனமழை, மழை. இடியுடன் கூடிய கனமழை என்று சொன்னால் என்ன நடக்கும்? எது வெட்டும்? மின்னல் வெட்டும். மின்னல் வெட்டி என்ன நடந்துருச்சுன்னு சொன்னால், அந்த மின்னல் அந்த கடையை தாக்கி அன்று இரவு அந்த கடை எரிந்து சாம்பலாயிற்று. கதை அதோட முடியலை, சாம்பலாயிற்று. இப்போதான் ஒரு ட்ரெண்ட் இருக்குல்ல, ஆவுன்னு சொன்னால் மக்கள் என்ன செய்வாங்க? வழக்கு போடுவாங்க, சூ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த கடையின் வியாபாரி வழக்கு போடுகின்றார். யாருக்கு எதிராக? அந்த ஊர் மக்களுக்கு எதிராக. என்ன வழக்கு என்று சொன்னால், இவர்கள் செபித்ததன் மூலம் நிமித்தம், இவர்களது விசுவாசத்தின் நிமித்தம் இறைவன் புதுமை செய்து எனது கடையை மின்னல் தாக்கி சீரழித்து விட்டார். இது வியாபாரி சொல்கின்றார். அந்த வழக்கு வியாபாரிக்கு சாதகமாக போனால் என்ன நடக்கும்? மிஸ்ஸஸ் பிந்து, என்ன நடக்கும்? காசு கொடுப்போம் இல்லையா? அப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்க? ஒரு வக்கீலை வச்சு நீதிபதிக்கு, அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை நீதிபதி அவர்களே, அது ஒரு கோஇன்சிடென்ஸ், அது ஒரு தற்செயலாக நடந்த ஒரு விடயம், அதுக்கும் புதுமைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப அந்த நீதிபதி சொல்கின்றார், இந்த நீதிமன்றம் விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கின்றது, ஆனால் இதை போல் விசித்திரமான ஒரு வழக்கை நான் பார்த்ததில்லை. ஏனென்று சொன்னா, ஒரு அவிசுவாசி வியாபாரி டாஸ்மாக் நடத்துகிறவர் வந்து சொல்கின்றார், இறைவன் புதுமை செய்திருக்கின்றார். ஆனால் அந்த புதுமைக்காக செபித்த மக்கள், அந்த புதுமைக்காக ஏங்கிய மக்கள் என்னிடம் சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, அது புதுமை அல்ல, it's not a miracle, it's a coincidence, அது ஒரு தற்செயலாக நடந்த விடயம், அதுக்கும் நமது செபங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக இறை பிரசன்னத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றார்கள். இப்ப சரளமான ஒரு கேள்வி, நீங்களாம் அதுக்கு பதிலெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நமது வாழ்க்கையில் இப்போ நான் என்ன எடுத்துக்கொள்ளுங்க, 57 வயது தாண்டி போயிட்டுருக்கு. நமது வாழ்க்கையில் ஒரு 40 45 தாண்டி போயிட்டுருக்கு. நமது வாழ்க்கையில் எத்தனை புதுமைகள் நடந்திருக்கின்றன, எத்தனை அரும் அடையாளங்கள் நடந்திருக்கின்றன? ஒரு லிஸ்ட் போட சொன்னால் நம்மளால் ஒரு லிஸ்ட் கொடுக்க முடியுமா? ரொம்ப கஷ்டம். முதலாவது, நாங்கள் புதுமைகள் என்றால் ஒரு ஹை லெவலில் தான் யோசிப்போம். எப்படி இருக்கணும் புதுமைகள் என்று சொன்னால், 4 நாட்களாக லாசரஸை புதைத்து விட்டார்கள். இயேசு போய் லாசரே எழுந்து வா என்று சொன்னோன்னா லாசர் அந்த இஜிப்சியன் மம்மி போல எல்லாம் சுற்றி சுற்றி இருக்குல்ல, அவர் எழும்பி வருவார். அது புதுமை. காது கேளாமல் கண் பார்வை இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு காது கேட்டால் பார்வை கிடைத்தால் அது புதுமை. இப்படியெல்லாம் தான் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம் இல்லையா? ஏன் சாதாரண விடயங்கள் புதுமையாக இருக்கக்கூடாது? இன்றைய முதல் வாசகம் புனித ராயப்பரை பற்றி சொல்கின்றது. ராயப்பரை பற்றி நம்ம புனித வாரத்தில் கண்டபடி கழுவியெல்லாம் ஊற்றிருப்பேன்ல இல்லையா? நான் கூட சொல்லியிருக்கேன், கழுவி ஊற்றிருப்போம். இப்படி சொல்லும் பொழுது முதல் வாசகம் ப்ரொஜெக்ட் பண்ணணும். நம்ம எல்லாம் சொல்லுவோம். இந்த முதல் வாசகத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், நெக்ஸ்ட் பேஜ், பேதுரு நடந்து செல்லும் பொழுது அவரது நிழல் சிலர் மேலாவது படுமாறு மக்கள் உடல் நலம் மற்றோரை கட்டில்களிலும் படுக்கைகளிலும் கிடத்தி சுமந்து கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்கள். மக்கள் அனைவரும் உடல் நலமற்றோரையும் தீய ஆவிகளால் இன்னலுற்றோரையும் சுமந்து கொண்டு திரளாக கூடி வந்தார்கள். யாரை பற்றி பேசுகிறோம்? 3 முறை மறுதளித்த பேதுருவையா? இயேசுவால் அழைக்கப்பட்ட சீடரை பற்றி பேசுகின்றோம். நம்ம நெகட்டிவை பார்த்து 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 நமக்கும் அப்படிதான். நான் இங்கே பார்க்குறேன்னு உங்களெல்லாம் இப்படி ஒரு ஸ்கேன் பண்ணும் பொழுது, ஓ இவங்க இப்படி, அவங்க அப்படி, அவங்க இப்படி, அவங்க அப்படி, அப்படி தான் நமக்கும் தோன்றும். ஆனால் ஒவ்வொருவரிடமும் ஒரு நன்மைத்தனம் இருக்கின்றது, ஒரு அழகு இருக்கின்றது, ஒரு உன்னதம் இருக்கின்றது, ஒரு புதுமை இருக்கின்றது, இறை வல்லமை இருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க கூடுதலாக தவறி விடுகின்றோம். பேதுரு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இயேசுவுக்கு என்ன நடந்ததோ அதே அப்பட்டமாக அப்படியே கார்பன் காப்பி டிட்டோவா பேதுருவுக்கும் நடக்குதா இல்லையா? ஆமாவா இல்லையா? தூங்கிட்டீங்களா? ஆமாவா இல்லையா? நடக்குது. அதே யோசிச்சுட்டு பாருங்க. திருத்தந்தை பிரான்சிஸ் சிங்கப்பூருக்கு வந்த நேரத்தில் உங்களை நான் விட்டுருங்க, ஃபாதர்ஸ்மார் கூட யார் முன்னுக்கு இருப்பா யார் பின்னுக்கு இருப்பா, மற்ற நேரத்துலலாம் இருக்க மாட்டாங்க. நம்ம கூட அவருடைய மெமோரியல் மாஸ் நடக்கும் பொழுது ஒரு அறிவிப்பு பூசைக்கு முதல் 15 குருக்கள் திவ்ய நற்கருணை கொடுக்க போகணும். உடனே எனக்கு பக்கத்தில் ஒரு குருவானவர் இருந்தார். நான் சொன்னேன், எப்படியாவது பின்னுக்கு போகிறது நல்லது. நானும் பின்னுக்கு போய் உட்காந்துட்டேன். விதி விடுமா? அதை வேறு விதத்தில் சொன்னால் அழைப்பு விடுமா? விடாது. ஹாஃப்வே த்ரூ மாஸ் ஒரு ஃபாதர் வந்து சொன்னார், ஃபாதர் முன்னுக்கு 2 இடம் காலியாக இருக்குது, கணக்காக நம்ம 2 பேரையுமே பிடிச்சு இவனும் அவர்களுள் ஒருவர் தான் அந்தது போல் கொண்டு போயிட்டு முன்னுக்கு உட்கார வச்சாங்க. சில வேளைகளில் நாங்கள் கூட அந்த பணியிலிருந்து தப்பி செல்ல எத்தனிக்கின்றோம். ஆனால் முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் முன்னுக்கு இருக்கணும், யோசிக்கிறோம். நமது திருத்தந்தை நடந்து போகும் பொழுது எத்தனையோ பேர் அவரை தொடுகின்றார்கள், குணம் பெறுகின்றார்கள், புதுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர் இறந்தவுடன் நான் சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், நிச்சயமா he is going to be a saint. நிச்சயமா இவர் ஒரு புனிதராவார். அதுவும் ஃபாஸ்டஸ்ட். நம்ம எப்படியுமே பிரான்சிஸ்கன்ஸுக்கு அங்கே ஒரு குரு உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கு தெரியும். ஆனால் சேலஞ்ச் பண்ணாலும் சேலஞ்ச் பண்ணுவார். பிரான்சிஸ்கன்ஸுக்கு ஒரு பெருமை இருக்குது. ஃபாஸ்டஸ்ட் செயின்ட்ஹுட் வந்து நம்ம நினைக்கிறோம் பிரான்சிஸ், ஆனால் பிரான்சிஸுக்கு விட புனித அந்தோனியார் அதை விட ஃபாஸ்டஸ்ட். அன்னை திரேசம்மாள், இரண்டாம் அருளப்பர் சின்னப்பர் அவர்கள் குறுகிய காலத்திற்கு பெற்றுக்கொண்டாலும் எனது ஞாபகப்படி பிரான்சிஸ் அல்லது அந்தோனியார். நான் ஒரு குருவானவர் சொன்னேன், அவங்கள விட இவர் நிச்சயமாக ஒரு புனிதராக மாறுவார். அப்போ கூட சும்மா இருக்காதுல்ல நம்ம வாய். அப்போ சொல்லுவோம், இப்போ எனக்கு ஃபோட்டோ எவிடன்ஸ் இருக்குது, I have touch the saint. அப்போ அந்த குருவானவர் சொன்னார், புனிதரை நீங்கள் தொட்டீர்கள் என்று சொன்னால் அது உங்களது வாழ்வில் தெரிந்தாக வேண்டும், உங்கள் வாழ்வில் அது பிரதிபலிக்க வேண்டும். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சில அழைப்பு பெரியவர்களுக்கு மட்டும் அல்ல. ராயப்பருக்கு, புனித திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவருக்கும் இறைவன் இந்த அழைப்பை கொடுக்கின்றார். நான் சொன்னேன்ல, புதுமைகள் பெரிய பெரிய விஷயங்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருத்தந்தையின் புதுமை எப்படி நடக்கிறது? அவரது சிரிப்பு, அவரது அன்பு, அவரது ஸ்பரிசம், தொடும் விதம், அதிலிருந்து இறைவனது அன்பு கிடைக்கின்றது. நமது வாழ்க்கையில், நமது குடும்பங்களில் நாம் இந்த புதுமைகளை அன்றாடம் செய்யலாம். அம்மா அப்பா பசங்கள்கிட்ட வேலை வாங்குவாங்க இல்லையா? ஃபாதர் கூட பசங்கள்கிட்ட வேலை வாங்குவார். சாவியை கொடுத்து ஆஃபீஸுக்கு போயிட்டு இதை வச்சுட்டு வா, அதை எடுத்துட்டு வா, ஃபாதர் கூட வேலை வாங்குவார் இல்லையா? கூடுதலாக ஒரு பையன்கிட்ட வேலை கொடுத்தா பையன் எப்படி என்ன செய்வான்? 1 மினிட். நீங்கள் டைமர் போட்டு சொல்லுங்கள், 1 மினிட். இல்லை அதெல்லாம் அப்படி இல்லை, டக்குன்னு செய்யலாம். செய்வாங்களா? ஒரு 10 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் போனாலும் செய்ய மாட்டாங்க. புதுமை எங்கேருந்து வரலாம்? அம்மா கேட்குறாங்க, கண்ணா கடையில் போயிட்டு இந்த விஷயத்தை வாங்கிட்டு வா. ஓகேம்மா, போவானுங்கன்னு நினைக்கிறீங்க? ஆ நினைக்கிறீங்களா இல்லையா? ஆ இல்லை. எப்படி புதுமை நடக்கும்? பிலீவ், நம்ம விசுவசிக்கணும். நம்ம பசங்கள்கிட்ட இருந்து அந்த புதுமை நடக்கும் என்பதை நாங்கள் விசுவசிக்க வேண்டும். பசங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஃபாதர் கொஞ்சம் அன்பா சொன்னா நம்ம கேட்கலாம். எங்க அன்பா சொல்றாங்க? எரிஞ்சு விழுறாங்க ஃபாதர். ஏதோ பாகிஸ்தான் டெரரிஸ்டை பார்த்தது போல, காஷ்மீர் டெரரிஸ்டை பார்த்தது போல நம்மளை பார்க்குறாங்க ஃபாதர். போடா வாடா சொல்கிறாங்க. அன்பா சொன்னா, கண்ணா நல்ல பையன் இல்லை, கடவுளோட குழந்தை இல்லை, இப்படி சொன்னால் நம்ம கேட்போம் ஃபாதர். குழந்தைகள் சொல்கிறாங்க, ஆமாம் இவங்களாவது சொல்கிறதாவது நடக்கும்னு நினைக்கிறீங்க ரிச்சர்ட்? ஆ நடக்கலாம். புதுமை, விசுவசிக்க வேண்டும். நாம் எவ்வாறு மற்றவர்களுக்கு இயேசுவை பகிர்ந்து கொடுக்கின்றோமோ அவ்வளவு தூரம் இயேசு நமக்கு பகிரப்படுவார். இந்த புதுமைகள் எல்லாம் அப்பம் ரசமாகிறது மட்டுமல்ல, அந்த அப்பம் இயேசுவின் திரு உடல் என்னில் கலந்து நான் இயேசுவாக, இயேசுவை போல் மாறுவதிலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த ராயப்பரை பற்றி சொல்லியிருக்குல்ல, அவர் நடக்கும் பொழுது அவரது நிழலாவது படுமா என்று மக்கள் ஏங்கினார்கள். திருத்தந்தை பிரான்சிஸ் நடக்கும் பொழுது அவரது நிழலாவது படுமா, ஒரு பார்வை பார்க்க மாட்டாரா என்று மக்கள் ஏங்கினார்கள். அதெல்லாம் ஃபாதர் ஜூலியனுக்கு நடக்கிற அளவுக்கு ஃபாதர் ஜூலியன் இன்னும் நடத்தையில் காட்டல. அது நடந்தால் அது புதுமை.
நடக்க வேண்டும். என்னை பார்ப்பவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். என்னை பார்ப்பவர்கள் இறை அன்பை புரிந்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அது நடக்க முடியும். அதற்கு இயேசு என்னுள் இருக்க வேண்டும். நம்ம இறை இரக்கத்தை பற்றியெல்லாம் பேசுகிறோம். எங்கே இருந்து அது ஆரம்பித்தது? Where did it start? இறை இரக்கம் எப்படின்னு சொன்னால், அது பிற்காலத்தில் வந்தாலும் நம்ம ஒரு பையன் ஆக்ட் பண்ணும் பொழுது அவ்வளவு தத்ரூபமாக ஆக்ட் பண்ணினான். அந்த ஈட்டியால் இயேசுவை குத்தணும், இயேசுவை குத்தணும். ஈட்டியால் இயேசுவை குத்தும் பொழுது இரத்தமும் தண்ணீரும் வரும், பீச்சிட்டு வரும், இரத்தமும் தண்ணீரும் வரும். லெஜண்ட் என்ன சொல்கின்றதுன்னு சொன்னால், நம்ம என்ன செய்கிறோம், அதை கூட நான் பாருங்கள், அது புதுமைன்னு நான் சொல்லலை, ஏன் லெஜண்டுன்னு சொல்கிறேன். லெஜண்டுன்னு சொன்னால் நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். ஏன் நான் இன்னும் அதை பெருமையாக நிச்சயமாக சொல்கிறேன்ல, அதுதான் பிரச்சனை. லெஜண்ட் என்னன்னு சொன்னால், அந்த மனிதனுக்கு ஒரு கண் குருடாக இருந்ததாம். அவன் ஈட்டியால் குத்துற பொழுது தேடி தேடி தான் குத்தி இருக்கலாம். அந்த பையன் குத்தும் பொழுது பயங்கர சத்தத்தோடு குத்துறான். கீழே பொட்டில் எல்லாம் வச்சு அதை ப்ரெஸ் பண்ணும் பொழுது தான் அங்கே ரத்தமெல்லாம் வந்தது நம்ம செய்யும் பொழுது. ஆனால் அங்கே உண்மையாக வந்தது, ரத்தமும் தண்ணீரும் வரும் பொழுது அது அவனது கண்ணில் பட்டு அவன் பார்வை பெற்றதாக நாங்கள் வாசிக்கின்றோம். அதனால தான் புனித அருளப்பர், நீங்கள் போய் திருப்பி வாசிச்சு பாருங்க, அவரை ஈட்டியால் குத்தியவர்கள் அவரை பார்த்தார்கள். The person who pierced him saw him. கண் தெரியாமல் இருந்து அவரை பார்த்தார்கள். இறை இரக்கம் கஷ்டப்படும் பொழுது அந்த இரக்கத்தை வெளிப்படுத்துகின்றது. நமது குழந்தைகள் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நாம் அவர்களுக்கு அன்பை மட்டும் கொடுக்கும் பெற்றோராக இருக்கின்றோமா? புதுமை. நமது பெற்றோர்கள் நமக்கு சரியாக அன்பாக பேசாத பட்சத்திலும் குழந்தைகளாக நாங்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களுக்காக நமது வாழ்வை அர்ப்பணிக்கின்றோமா? அது புதுமை. சரி, உயிர்த்த ஆண்டவர் திருவிழா ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் நடக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லோரும் குடும்பமாக திருப்பலிக்கு வாருங்கள், தயவு செய்து வாருங்கள், வந்தால் பரிசு கொடுக்குறேன் அப்படி கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கூட மக்கள் வராத பட்சத்தில் அதே மக்களுக்கு தொடர்ந்து அந்த குரு அன்பை காட்டுகின்றாரா? அப்ப புதுமை. சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, அதை கொடுக்காதீங்க, அதை கொடுத்தா இவனுங்க நீங்கள் சொல்றதை நீ நம்ப மாட்டாங்க. எது நமக்கு முக்கியம்? எது நமக்கு முக்கியம்? சரியாக இருப்பது முக்கியமா அல்லது அன்பாக இருப்பது முக்கியமா? சரியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அன்பாக இருப்பது தான் நமக்கு முக்கியம். அதனால தான் சொல்லியிருக்கிறேன். சரி, ஒரு வாரம் கழிஞ்சது, பரவாயில்ல, இனிமேலாவது வார நாட்களில் சண்டே எல்லாரும் வருவீங்க. I don't want to take the risk. வார நாட்களில் நீங்கள் குடும்பமாக வாருங்கள், இறைவனது அன்பை உணருங்கள், இறைவனது அந்த புதுமையை உணருங்கள். நமது வாழ்வில் புதுமையாக மாறுங்கள். நிச்சயமாக எவ்வாறு ராயப்பரை மக்கள் உன்னதமாக பார்த்தார்களோ, திருத்தந்தையை எவ்வாறு உன்னதமாக பார்த்தார்களோ, அதேபோல் எம்முள் வாழும் கிறிஸ்துவை அவர்கள் உன்னதமாக கண்டு கொள்வார்கள் நமது வாழ்க்கையில். கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமது வாழ்விலும் அன்றாட வாழ்விலும் இறைவன் புதுமைகளை செய்கின்றார். அந்த புதுமைகளை இறைவன் செய்வது என் மூலமாக, உங்கள் மூலமாக என்பதை உணர்ந்து வாழும் வரத்தை, வாழும் மக்களாக இருக்கும் வரத்தை இறைவனிடம் வேண்டி மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.